அப்ப இந்த இடத்துல வந்து இனி அடுத்த தலைமுறையை நீங்க உருவாக்க ஒரே வரிசையா போடணும். நாலு தென்னை மரத்தை இடையில கண்ணு போடக்கூடாது, ஒரே வரிசை. அந்த ரெண்டு தென்னை மரம் ஒரே வரிசை, அதுக்கு அடுத்த வருஷம் அப்படி இப்படிதான் நீங்க அடுத்த தலைமுறையை உருவாக்கணும். அது இருபத்தஞ்சு அடிக்கு ஒண்ணு, மூணுக்கு மூணு குழி எடுத்து மேல் மண்ணை தனியா வச்சுட்டு ரெண்டு அடி அப்புறப்படுத்திக்கிட்டு மேல் மண்ணை குழிக்குள்ள போட்டு குப்பை சாணி வண்டல் மண் இருந்தா ஒரு வண்டல் மண் போட்டுக்கிட்டு ரெண்டு அடிக்கு கீழே தான் தென்னை வைக்கணும். இது இல்லாம சிரஞ்சு டூ எல்லைக்கும் தேங்காய்க்கு உள்ள ரகம் இருபத்தஞ்சு அடி ஒரு ஏக்கருக்கு எழுபது கன்று வரும்.
வருஷம் எத்தனை காய் காய்க்கும்?
வருஷத்துக்கு முன்னூறு காய்கள் மேல காய்க்கும். காய் பெருசா இருக்கும், உருண்டையா இருக்கும். இத மாதிரி நாட்டுக்காய மாதிரி எல்லாம் கேட்டட வராது. இது வந்து என்ன ரகம்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஐயம்பாளைய நெட்டை. காய் உரிச்சி எடை போட்டா முன்னூத்தி ஐம்பது நானூறு கிராம் தான் வரும். சிரஞ்சு டு எழுநூறு கிராம் வரும். எண்ணிக்கை இருநூத்தி ஐம்பது டு முன்னூறு காய் காய்க்கும். வாழை ஊடு பயிரா போடணும், தனியா தென்னைய வைக்க கூடாது. ஏன்னா இது வந்து ஹாட் கிளைமேட் ஜோன்ல வருது, பக்கத்துல மலை இருக்கு, வெஸ்டர்ன் காட்ஸ், அந்த சூரிய ஒளி தாக்கம்.
வெஸ்டர்ன்.
அதனால நம்ம வந்து அடரும் நடைமுறையில ஊடு பயிரும் போடணும். இப்படி பண்ணும் போது நமக்கு நல்ல வருமானம் கிடைக்கும்.